இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் 50% வரி விதிப்பை கண்டித்து திருப்பூரில் நேற்று மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. சரி, அந்த ஆர்ப்பாட்டம் யாரை கண்டித்து? அமெரிக்காவை கண்டித்தா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை, நம்ம இந்திய பிரதமர் மோடி அவர்களை கண்டித்து, மத்திய அரசை கண்டித்து தான் இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஏங்க, அவன் வரி போட்டதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும் அப்படிங்கிறது நியாயமான கேள்வி. அங்கே தான் இவங்க எப்படி அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ சுருக்கமாக அமெரிக்கா எதற்காக இந்தியா மீது வரி போட்டது? முதல் விஷயம், இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குகிறது, கச்சா எண்ணெய் வாங்குகிறது. ரஷ்யாவிடமிருந்து தொடர்ச்சியாக இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் ரஷ்யாவுக்கு பணம் கிடைக்கிறது. அந்த பணத்தை வைத்து உக்ரைன் உடனான போரை தொடர்ச்சியாக ரஷ்யா நடத்தி கொண்டே இருக்கிறது. அப்போ நீங்க உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த வேண்டும் என்றால் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும். நீங்க நிறுத்த மாட்டேங்கிறீங்க, நீங்க நிறுத்தலைன்னா நான் உங்களுக்கு வரி போடுவேன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அது ஒன்று மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கண்டிஷன் இருக்கு. அதில் முதல் கண்டிஷன் இதுதான். இரண்டாவதாக, இந்தியா அமெரிக்காவுக்கு நிறைய பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. நாங்கள் இங்கே வரி போடுறோம், நாங்கள் குறைந்த வரி தான் போடுறோம். இப்போ 50% இருக்குது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 15%, 18% இந்த மாதிரி தான் வரி இருந்தது இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில். ஆனால் அதுவே அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு சில பொருட்கள் வரும்போது இந்தியா பயங்கரமாக வரி போடுறாங்க. 2 மடங்கு 3 மடங்கு வரி போடுறாங்க. இதை மாற்றணும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா டெஸ்லா காரு இந்தியாவுடைய எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, வரிகள்லாம் இல்லாத விலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 21 லட்சமோ என்னமோ தான். ஆனால் அதுவே வரியெல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 லட்சம் ரூபாய்க்கு வருது. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, நாங்கள் இங்கிருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்கிற போதும் நீ வரியை குறைச்சி கொடுக்கணும், நம்ம பரஸ்பரம் வரி விதிப்பு கரெக்டாக இருக்கணும், ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது ரெண்டாவது கண்டிஷன். மூன்றாவதாக இன்னொரு கண்டிஷனும் இருக்குது. அமெரிக்க பொருட்களுக்கு இந்திய சந்தையை திறந்துவிட வேண்டும். அமெரிக்காவுடைய இந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், டெய்ரி சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு இந்திய சந்தையை திறந்துவிட வேண்டும் அப்படிங்கிறது மூன்றாவது மிக முக்கியமான கண்டிஷன். இந்த எல்லா கண்டிஷன்களுக்கும் எல்லா நிபந்தனைகளுக்கும் இந்தியா மறுத்து விட்டது. நாங்கள் இதை பண்ண முடியாது. இப்போ நம்ம ஒவ்வொரு கண்டிஷனாக பார்ப்போம். முதல் கண்டிஷன், ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாது. அப்படி சொன்னால் நம்ம முதல்ல என்ன கேள்வி கேட்கணும்? அதை சொல்கிறதுக்கு நீ யாரா அப்படின்னு கேட்போமா மாட்டோமா? அதுதானே நம்மளுடைய முதல் கேள்வியாக இருக்கும். என் வீட்டிலேருந்து இன்னொருத்தர் வீட்டுக்கு போயிட்டு நான் அவங்க வீட்டில் நாட்டாமல் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன கேட்பான் முதல்ல? நீ யாரா மயிர் அதை சொல்கிறதுக்குன்னு கேட்பானா மாட்டானா?
ரோட்டில் சண்டை போட்டுட்டு இருந்த ரெண்டு பேரை பிரித்து விட்டாலே இந்த கேள்வி தான் வருது, நீ எதுக்குடா குறுக்க வர அப்படின்னு. ஆனால் இங்கே அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, இந்தியா என்ன முடிவெடுக்க வேண்டும், இந்தியா எங்கிருந்து எண்ணெய் வாங்க வேண்டும், இந்தியா அந்த எண்ணெயை என்ன செய்ய வேண்டும், இதையெல்லாம் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லுவாராமா, இந்தியா கேட்கணுமாமா. இதற்கு இந்தியா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதற்காகத்தான் அந்த வரி விதிப்பை 50% அதிகப்படுத்திட்டாரு ட்ரம்ப். அதை கண்டித்துத்தான் இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இந்த ஆர்ப்பாட்டத்தில் இவங்க உண்மையிலேயே வந்து மத்திய அரசை எதிர்க்கக்கூடிய காரணம் ஏதாவது இருக்கா? இப்போ நான் கண்டிஷன் சொல்லிட்டேன், இந்த கண்டிஷனை ஒத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் பிரச்சனை நம்மளுக்கு. நம்ம ரஷ்யா கிட்டேருந்து என்ன வாங்கலைன்னா நம்ம அரபு நாடுகள்கிட்ட இருந்து தான் வாங்கணும். அங்கே அவன் சொல்கிறது தான் விலை. இப்போ நம்மளுக்கு கம்மியான விலையில் கிடச்சிட்டு இருக்கிறது அவன் வந்து என்ன பண்ணுவான், அதிக விலைக்கு சொல்லுவான். அப்போ அந்த அதிக விலைக்கு நம்ம வாங்கணும். அதனால் நம்ம நாட்டுக்கு நஷ்டம், நம்ம பெட்ரோல் விலையை மறுபடியும் ஏற்ற வேண்டியிருக்கும். இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. அது முதல். இரண்டாவது, அமெரிக்காக்காரன் சொன்னதை கேட்டு நம்ம வந்து ரஷ்யா கிட்டேருந்து என்ன வாங்குறதை நிறுத்தணும் அப்படின்னா அந்த உறவு பாதிக்கப்படுமா படாதா? அது நீண்ட கால அடிப்படையில் நம்மளுக்கு ஆபத்தா இல்லையா? அதுவும் இருக்கு இல்லையா? மூன்றாவது, அமெரிக்க அதிபர் சொன்னதை இந்திய பிரதமர் கேட்டார்னா அது நம்ம நாட்டுடைய இறையாண்மைக்கே வந்து ஆபத்து இல்லையா? அடுத்த நாட்டு அதிபர் சொல்றதை கேட்டு நடக்கிறதா வந்து நம்ம பிரதமருக்கு அழகு, நம்ம நாட்டுக்கு அழகு. அப்போ அதுவும் செய்யவே முடியாது. ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசை குறை சொல்வதற்கு எந்த விதமான காரணமும் இல்லை. இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, அமெரிக்காக்காரனுக்கு இந்தியா மேலே காண்டு. மிக முக்கியமான காரணம் நம்ம பாகிஸ்தானில் அவங்களுடைய அந்த போர் விமானத்தை வீழ்த்தியது ஒன்று. பாகிஸ்தான் இந்தியா போரை வந்து நான் தான் நிறுத்தினேன்னு சொன்ன போது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எவனும் வந்து எங்களுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ண வரல அப்படின்னு சொன்னது ரெண்டு. அதற்கு பிறகு இந்த எண்ணெய் வாங்குற விஷயம் மூணு. இந்தியா வந்து ஆயுத உற்பத்தியில் மிக முன்னணியில் வந்துக்கிட்டு இருக்காங்க, அந்த காண்டு இருக்குது, அது நாலு. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் எல்லாம் சேர்ந்து நண்பரான மோடிக்கு இன்று எதிரியாக மாறிவிட்டார் ட்ரம்ப். அப்போ இத்தனை காரணம் இருக்கிற போது நீ இத்தனை காரணத்தையும் சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணேன்னா உன்னை வந்து பாராட்டலாம், சரி ஓகேப்பா எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாருன்னு. ஆனால் நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க பேசினதையெல்லாம் கேட்டிங்களா? ஆ ராசா, திருமாவளவன், ஜவாஹர்லா, அந்த கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரும், எம்பி சுப்பராயன், எல்லாரும் என்ன பேசினாங்க? ஒரே பாயிண்ட் தான், ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா எண்ணெய் வாங்குது. சரி, இந்தியா எண்ணெய் யாருக்காக வாங்குறாங்க? அம்பானிக்காகவும் அதானிக்காகவும் தான் வாங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வாங்கி சம்பாதிக்கிறதுக்காக நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு திருப்பூர் மக்களை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். உண்மை அதுவா? அம்பானி அதானி மட்டும் இல்லை, Indian Oil Corporation, Hindustan Petroleum, Bharat Petroleum எல்லாருமே வந்து ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்குறாங்க. நம்ம நாட்டுடைய எண்ணெய் தேவையில் கிட்டத்தட்ட 40% நம்ம இப்போ ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கோம், குறைந்த விலைக்கு வாங்கிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து கிட்டத்தட்ட 3-4 வருடமாக பெட்ரோல் விலை நம்மளுக்கு ஏறலை.
பெட்ரோல் விலையை குறைக்கவே இல்லை அப்படிங்கிறதும் உண்மை. அது வேற, அது தனி டிபார்ட்மெண்ட்டு. நீங்கள் அதை வந்து இப்போ பேசக்கூடாது, இது நேரம் கிடையாது. அப்போ இத்தனை கம்பெனிகள் வாங்குற போது, பொதுத்துறை நிறுவனங்களும் வாங்கும்போது இவங்க கண்ணுக்கு அம்பானி அதானி மட்டும்தான் தெரிகிறார். சரி, இந்த அம்பானி அதானி என்ன பண்ணுறாங்க? ரஷ்யா கிட்டேருந்து வாங்கின எண்ணெயை மறுபடியும் சுத்திகரிப்பு செய்து பெட்ரோலாகவும் டீசலாகவும் இவர்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். எந்த வெளிநாடுகளுக்கு? அமெரிக்காவுக்கு, ஐரோப்பாவுக்கு, உக்ரைனுக்கு. எந்த அமெரிக்கா ரஷ்யாவுடைய எண்ணெயை வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறானோ அந்த அமெரிக்காவுக்கு நம்ம இங்கிருந்து சுத்திகரிப்பு பண்ணி அனுப்புறதே ரஷ்யாவுடைய எண்ணெய் தான். அந்த பெட்ரோலை தான் அமெரிக்காக்காரனுக்கு அனுப்புகிறோம், அந்த பெட்ரோல் டீசலை தான் ஐரோப்பாவுக்கு அனுப்புகிறோம். உக்ரைன் இருக்கான் இல்லையா, உக்ரைன் வந்து ரஷ்யாவோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த உக்ரைனுக்கு டீசல் அனுப்புறது யாரு அப்படின்னா இந்தியா. அந்த டீசல் எங்கிருந்து வருதுன்னா ரஷ்யா கிட்டேருந்து வாங்குற எண்ணெயிலிருந்து தான் வருது. இப்போ இது எப்படி சுற்றி விட்டுருக்காங்கன்னு புரியுதா? நம்ம ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்கி நம்ம ஒரு பிஸ்னஸாக செய்கிறோம். இது வந்து வியாபாரம். என்னுடைய வியாபாரம், நான் எங்கிருந்து மூலப்பொருள் வாங்குறேன், நான் யாருக்கு சப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறதையெல்லாம் யாராலும் தடுக்க முடியாது, யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதை சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்குமே கிடையாது. அதனால் நம்ம எல்லாருக்கும் சப்ளை பண்ணுறோம். இப்போ ரஷ்யா நம்மளுக்கு எண்ணெய் கொடுக்குறான். அவன் வந்து ஏதாவது கண்டிஷன் போட்டானா, ஏப்பா நான் கொடுக்குற எண்ணெயை வாங்கி நீ வந்து உக்ரைனுக்கு சப்ளை பண்ணுறியா அப்படின்னு ஏதாவது கேட்டானா? இல்லை இல்லை, நான் கொடுக்குற எண்ணெயை வாங்கி நீ வந்து ஐரோப்பாவுக்கு சப்ளை பண்ணுற, ஐரோப்பாக்காரன் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீ எப்படி ஐரோப்பாவுக்கு சப்ளை பண்ணலாம் அப்படின்னு ரஷ்யாக்காரர் கேட்டாங்களா? கிடையாது. அமெரிக்காவுக்கு எங்களுக்கு ஆகாது, நான் கொடுக்குற எண்ணெயை வந்து நீ அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறியே அப்படின்னு ரஷ்யா என்னைக்காவது கண்டனம் தெரிவிச்சுதா? கண்டிஷன் போட்டாங்களா? கிடையாது. இங்கே பாரு, எங்கிட்ட எண்ணெய் இருக்குது, காசை கொடு, எண்ணெய் வாங்கிட்டு போ, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் டீலிங். அதே தான் அமெரிக்காவுக்கும், அதே தான் ஐரோப்பாவுக்கும், அதே தான் உக்ரைனுக்கும். ஆனால் எங்கேயோ அமெரிக்காவில் உட்காந்து இங்கே வந்து நாட்டாம பண்ணிக்கிட்டு இருக்கிற ட்ரம்ப்புக்கு இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஆதரவு. இன்னைக்கு ட்ரம்ப்பும் மோடியும் சேர்ந்து தான் இந்த 50% வரியை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கூசாமல் போய் சொல்கிறாங்க. இதில் திருமாவளவன் பேசுகிறார், இந்த நம்ம வந்து இந்த எண்ணெய், நான் இப்போ சொன்ன கதையெல்லாம் சொல்கிறாரு. எண்ணெய் வந்து வாங்குறாங்க, அம்பானி அதானியும் தான் வந்து அதிகமாக வாங்குறாங்க, அவங்க தான் வந்து சுத்திகரிப்பு செய்து ஏற்றுமதி செய்கிறாங்க. எங்கே ஏற்றுமதி செய்கிறாங்கன்னா ஐரோப்பிய நாடுகளுக்கு அப்படின்னு ஒரு 2 தடவை சொல்லிட்டு கடைசியாக அதை முடிக்கிற போது அமெரிக்காவுக்கும் சேர்த்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக சொல்லிட்டு போகிறார். ஏன் முன்னாடியே முதல்ல வந்து அமெரிக்காவுக்குத்தான் அதிகமாக ரஷ்ய எண்ணெய் ஏற்றுமதி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றதுல திருமாவளவனுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா சொன்னா மக்களுக்கு புரிஞ்சு போயிடும். இது சாதாரணமான கேள்வி இல்லையா? ஏண்டா ரஷ்யா கிட்டேருந்து என்ன வாங்குறோன்னு இந்தியா மேல வரி போடுற, அதே ரஷ்யா கிட்டேருந்து சீனாவும் தான் என்ன வாங்குது, சீனாவுக்கு நீ வரி போட மாட்டேங்கிற, அவங்களுக்கு போட்ட வரியை நீ வந்து தள்ளி வச்சிருக்க, 90 நாட்களுக்கு தள்ளி வச்சிருக்க.
சரி, ரஷ்யா கிட்டேருந்து என்ன வாங்குற எங்ககிட்ட எதுக்கு நீ வந்து பெட்ரோல் வாங்குற? அதைத்தான் வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னார். யோ, உனக்கு வேணாம்னா வாங்காத, உன்னை யார் வாங்க சொன்னா, உன்னை என்ன கைப்பிடிச்சி இழுத்தமா அப்படின்னு கேட்டார் அவர். அதெல்லாம் வந்து திருமாவளவனுக்கு தெரியுமா? அதெல்லாம் திருமாவளவன் என்னைக்கா சொல்லியிருக்காரா, பேசியிருக்காரா? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா வெறும் ஓட்டரசியல். இன்னைக்கு கொங்கு பகுதியில் திமுக வீக்காக இருக்குது. ஏன்னா அதிமுக பாஜக ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுட்டாங்க. கொங்குல ஜெயிப்பது கடினம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு திமுகவுக்கு இருக்குது. அப்போது இங்கே ஜெயிக்கணும், என்ன பண்ணணும்? அதுக்கு இப்போவே அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மோடி மேலே வெறுப்பு வர வைக்கணும். இப்போ அந்த 50% வரி விதிப்புக்காக இந்தியாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பாதிக்கப்படும் ஏற்றுமதியாளர்களுக்கு வந்து சலுகைகள் அறிவிக்கிறதுக்கும் இங்கே பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்கு. இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தின அதே நாளில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றுமதியாளர்கள் சங்கம், அமெரிக்காவுக்கு யாரெல்லாம் பொருட்களை ஏற்றுமதி செய்கிறார்களோ அவர்கள் எல்லா பிரதிநிதிகளையும் கூப்பிட்டு நிதியமைச்சர் மீட்டிங் போட்டிருக்காங்க. அவங்ககிட்டயும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்களை கைவிட மாட்டோம், கண்டிப்பாக ஒரு சில வாரங்களில் உங்களுக்கு தேவையான அறிவிப்புகள் வரும், என்ன கோரிக்கைகள்னு எல்லாத்தையும் கேட்டிருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரி விதிப்பு இப்போ தான் வந்திருக்கு. உடனே இதோடைய பாதிப்பு அப்படிங்கிறது வெளியில் தெரியாது. இந்திய அரசா மத்திய அரசு செயல்படுவதற்கும் கொஞ்சம் காலம் கொடுக்கணும். ஆனால் அதை கூட கொடுக்க மாட்டாங்களாமா. அவன் 50% சொன்ன அடுத்த நாளே நம்ம வந்து சலுகையை அறிவிக்கணும் அப்படின்னு நினச்சா அது எப்படி முடியும்? முதல்ல வந்து இவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்கணுமா வேண்டாமா? ஏற்றுமதியாளர்கள் சங்கம், மற்ற தொழில்கள் சங்கம் எல்லார்கிட்டையும் கருத்து கேட்டு அவங்களுக்கு என்ன தேவை, மத்திய அரசால் என்ன செய்ய முடியும், இதையெல்லாம் கலந்து ஆலோசித்து தானே பண்ணணும். அதுக்கு நேரம் கொடுக்கணுமா வேண்டாமா? ஆனால் அந்த நேரத்தை கூட கொடுக்காமல் இவர்கள் உடனே ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு செய்யறதுக்கான காரணம் மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ அந்த சலுகை கொடுத்துட்டாங்க அப்படின்னா மத்திய அரசு மேலான கோபம் போயிடும். மத்திய அரசு மேலே கோபப்படுறதுக்கே இதில் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம கையில் கிடையாது. அங்கே அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தியக்கார பையன்கிட்ட வந்து நாட்டை ஒப்படைச்சிருக்காங்க. அந்த நாளை வந்து வர்ற வினை. ஸோ இதில் வந்து இவங்க மக்களுடைய அந்த கோபத்தை மத்திய அரசு மேலே திருப்பணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. நேற்று பேசின அத்தனை பேர் அதை தான் பேசுகிறாங்க. ஆர் ஆசாலேருந்து, திருமாவளவன்லேருந்து, ஜவஹர்லேருந்து எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரி விதிப்புக்கு மோடி தான் காரணம். அங்கே அம்பானியும் அதானியும் பயனடைகிறதுக்காக நம்ம இங்கே கஷ்டப்படணுமா? சரி, அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? சரி, இவங்க சொல்கிற மாதிரியே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்கிற கண்டிஷனை ஏற்றுக்கிட்டு, சரிப்பா புடினை கூப்பிட்டு, எப்பா உன் சவகாசமே வேண்டாம், அங்கே வேறு ட்ரம்ப் அண்ணாச்சி வந்து கோச்சிக்கிறாரு, அதனால் உங்ககிட்ட இருந்து நான் என்ன வாங்க மாட்டேன் அப்படின்னு பாரத பிரதமர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். மோடி அவர்கள் சொல்லிட்டாரு, ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதன் மூலமாக நம்ம இந்த வரி விதிப்புலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஏற்கனவே 25% போட்டாங்க, அண்ணாத்த நான் நீ சொன்னதை நான் செஞ்சுட்டேன், இந்த வரி விதிப்பையும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுன்னா ஒரு 20%ோ 15%ோ அதை கம்மி பண்ணி கொடுக்குறாருன்னு வச்சுக்குவோம். இது நடந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். அப்போ இந்த எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்லுவாங்க? இந்தியாவை அமெரிக்காவிடம் அடமானம் வைத்து விட்டார், 56 இன்ச்சு மார்பு எங்கே போனது, ட்ரம்பிடம் மண்டியிட்டு விட்டார் மோடி, இந்திய இறையாண்மையை பாதுகாக்க தவறிவிட்டார் மோடி, இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்பவும் இவங்க அரசியல் பண்ணுவாங்க. கொஞ்சம் சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வாங்களேன். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சட்டவிரோதமாக மற்ற நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு வந்தவர்களை அத்தனை பேரையும் திருப்பி அனுப்புனார் ட்ரம்ப். அதில் இந்தியாவுக்கும் ஒரு பிளேன் வந்தது. அதில் வந்து அந்த சட்டவிரோத இந்தியர்களை காலில் சங்கிலி, கையில் சங்கிலி எல்லாம் போட்டு அனுப்பிச்சு வச்சார். அது செஞ்சது யார்? அமெரிக்காக்காரன். ஆனால் அப்படி ஒரு ஃபோட்டோ வந்த உடனே இங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்ன குதி குதிச்சாங்க, அது எப்படி வந்து இந்தியர்களை வந்து சங்கிலி போட்டு இது பண்ணலாம், இதை வந்து பிரதமர் வந்து கடுமையாக கண்டிக்க வேண்டும், ட்ரம்பை வந்து கண்டித்து பேச வேண்டும், அமெரிக்காவை கண்டித்து பேச வேண்டும், அமெரிக்காவை எதிர்த்து பேச வேண்டும். இந்த விகடன் அப்படிங்கிற அந்த மாமா பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் முன்னாடி மோடி உட்கார்ந்துருக்காரு, அவர் கை காலில் சங்கிலி இருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை போட்டு அவனோட அந்த வன்மத்தை தீர்த்துக்கிட்டான். இது எல்லாம் நடந்தது. அன்னைக்கு என்ன கேட்டாங்க? ட்ரம்ப்பை ஏங்க எதிர்த்து பேசல, அமெரிக்காவை ஏங்க கண்டிக்கல, அமெரிக்கா வந்து சொல்றதுக்கு நீங்க ஏங்க தலையாட்டுறீங்க, இதெல்லாம் கேட்டாங்களா இல்லையா? அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, அதானி மேலே அமெரிக்காவில் வழக்கு இருக்கு, அதனால தான் வந்து மோடி அவர்கள் அமெரிக்காவை கண்டிக்க மாட்டேங்கிறாரு, ட்ரம்ப்பை எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு கதை கட்டினாங்க. சரி, இன்னைக்கு என்ன நடக்குது? அதே ட்ரம்ப் சொல்ற கண்டிஷனுக்கு நம்ம ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு மோடி. அதே அமெரிக்காவை இன்னைக்கு எதிர்த்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு மோடி. அப்போ இவங்க பாராட்டணும் இல்லையா? நீங்கள் கேட்டது தானே மோடி பண்ணியிருக்காரு. நீங்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்க? ட்ரம்ப்பை எதிர்த்து பேசுங்க, ட்ரம்ப் சொல்கிறத கேட்காதீங்க, அமெரிக்காவை கண்டித்து பேசுங்க, அமெரிக்கா சொல்கிறத கேட்காதீங்க, இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா? இன்றைக்கி அதானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனுடைய விளைவு தானே 50% வரி விதிப்பு. ஸோ அப்போது எதிர்கட்சிகள் எல்லாம் பாராட்டத்தானே செய்யணும். ஆனால் இந்த வாய்கள் இன்னைக்கு அப்படியே மாற்றி ரிவர்ஸில் பேசுகிறாங்க. இன்னைக்கு என்ன கேட்குறாங்க? நீ ஏன் ட்ரம்ப் சொல்கிறது கேட்க மாட்டேங்கிற, நீ ஏன் அமெரிக்காவை எதிர்த்து பேசுகிற, அமெரிக்காக்காரன் தான் சொல்கிறாங்களே ரஷ்யாவில் என்ன வாங்காதுன்னு, அதை ஏன் கேட்கலாம் இல்லை, நீ ஏன் கேட்க மாட்டேங்கிற? இன்னைக்கு அதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்க? இங்கே அம்பானிக்கும் அதானிக்கும் என்ன வேணும், ரஷ்யா கிட்டேருந்து என்ன வாங்கலை அப்படின்னா அம்பானிக்கும் அதானிக்கும் நஷ்டமாகும், அதனால தான் இன்னைக்கு அமெரிக்கா சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா கச்சா எண்ணெய் வாங்கினாலும் அதுக்கு அதானி தான் காரணம், கச்சா எண்ணெய் வாங்கலைனாலும் அதுக்கு அதானி தான் காரணமா? இன்னைக்கு இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கு. மக்களை வந்து எப்படி முட்டாளாக்கணும், ஏமாத்தணும்னு திட்டம் போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஓட்டரசியல். நாட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இந்த சமயத்தில் நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணுமா வேண்டாமா? இதே தான் ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்திலையும் பண்ணாங்க. அன்னைக்கும் வந்து போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்காரன் சொல்றதையெல்லாம் நம்பி, பாகிஸ்தான் நான் 5 விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம்னு சொன்ன உடனே அதை நம்பி அதை பற்றி பேசி, ஒவ்வொரு முறையும் வந்து இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது இவர்கள் அத்தனை பேர் என்ன பண்றாங்க, அதுக்கு நேர் எதிர் திசையில போய் நின்னுக்கிறாங்க. எதிர்நாட்டுக்காரன் என்ன சொல்றானோ அதை தான் நம்புறாங்க. இன்னைக்கு அமெரிக்காக்காரன் சொல்றதை நம்புறது, அன்னைக்கு பாகிஸ்தான்காரன் சொல்றதை நம்புறது.
ஐரோப்பிய மீடியாவில் வந்து எவனாவது ஒரு புள்ளி விவரம்னு கொடுப்பான், அதை எடுத்துட்டு வந்து இவனுக்கு பேசிட்டு இருப்பானுங்க. இந்தியாவில் வறுமை அதிகமாயிருச்சு, இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இந்தியா வந்து பாகிஸ்தானை, பங்களாதேஷ், இலங்கை இவங்களை விட பின்னணியில் இருக்கு இப்படின்னு எவனா ஒருத்தன் அவன் எங்கன்னு தேடி பார்த்தா ஜெர்மனி, பிரான்ஸு, இத்தாலின்னு எங்கேயோ ஐரோப்பிய நாடுகள்ல எவனோ ஒருத்தன் இருப்பான். அவன் ஏதோ ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்து விட்டுருவான். உடனே அதை எடுத்துட்டு வந்து பாராளுமன்றத்தில் அதை பற்றி பேசுவானுங்க, இங்கே வந்து டிபேட் நடத்துவானுங்க. அவன் யாரு என்ன எதுவுமே தெரியாது. ஆனால் இந்தியாவை பற்றி இந்தியாவுக்கு எதிராக எவனாவது பேசினான்னா உடனே அவனுக்கு முதல்ல ஆதரவு கொடுக்கறது யாருன்னா இந்த துரோகிகள் தான். நேற்று அந்த துரோகிகள் தான் திருப்பூரில் வந்து அந்த கூட்டமே நடத்தியிருக்காங்க ஆர்ப்பாட்டம்ங்கிற பேரில். ஏன்னா இவங்களுக்கு தேவை என்னன்னா மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிடணும். இப்போ உண்மையை சொல்லணும் அப்படின்னா மத்திய அரசாங்கம் என்ன தீர்வு கொடுத்தாலும் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது திருப்பூருக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியே தீரும். அதுலேருந்து அவங்க தப்பிக்க முடியாது. இப்போ நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், நான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சிட்ருக்கேன், என்னுடைய ஆர்டர்ஸ் எல்லாமே அமெரிக்கா தான் அப்படிங்கிறம்போது இனிமேல் அது அமெரிக்காவுக்கு நான் ஏற்றுமதியே செய்ய முடியாதுங்கிற போது நான் என்ன பண்ணுவேன்? நான் உற்பத்தியும் பண்ண முடியாது, வேலைக்கு ஆள் வச்சுக்க முடியாது, அவங்கள எல்லாத்தையும் வேலைக்கு அனுப்பணும், என் கம்பெனியை இழுத்து மூடணும். இதை தவிர எனக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது? அப்படி இல்லைன்னா அமெரிக்கா மாதிரி வேற ஒரு நாட்டோட ஆர்டர் வந்து எனக்கு கிடைக்கணும், அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது, அது வரைக்கும் நான் வந்து இந்த தொழிலை நிலச்சி நிற்கணும். அப்போது ஒரு முதலாளி பாதிக்கப்பட்டால் அவங்க அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளியும் பாதிக்கப்படுவார். இந்த திருட்டு திராவிட கூட்டத்துக்கு அதுதான் வேணும். அந்த தொழிலாளி பாதிக்கப்படும் போது அவனுக்கு கோபம் வரும். நியாயமாக எல்லாருக்கும் கோபம் வரும். என்னையா நல்லா தாயா போயிட்டு இருந்தது இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கோபம் வரும்போது அந்த கோபத்தை யார் மேலே திருப்பணும்? மோடி மேலே திருப்பணும். இதுதான் இவங்களுடைய நோக்கம். அதுக்கு தான் இப்போ இருந்தே கரெக்டாக பேசி பிளான் பண்ணுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மோடி தான் காரணம், மோடியானதான் இந்த பிரச்சனை, மோடி வந்து அம்பானிக்காகவும் அதானிக்காகவும் தான் இதை பண்ணுறாரு, அவருடைய நண்பர்கள் குஜராத்தில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பூரை வந்து தவிக்க விட்டுட்டாங்க, மக்களை வந்து ஏமாத்திட்டாரு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்டதை பொய்களை பேசி பேசி உண்மைகளை மறைச்சு மக்களை ஏமாற்றி அவர்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு இதனுடைய விளைவு என்ன, இவங்களுக்கு தேவை என்ன? தேர்தலில் ஜெயிக்கணும், அவ்வளவுதான். இந்த நாடு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, இவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? எலெக்ஷனில் ஜெயிக்கணும். அந்த கருமாந்திரத்துக்கு தான் இத்தனையும் பண்ணுறாங்க. இப்போ இன்னைக்கு இவங்களுடைய இந்த நேரட்டிவை ஒட்டுமொத்த திராவிட கூட்டமும் எடுத்து பேச ஆரம்பிச்சாச்சு. இந்த எம்எம் அப்துல்லான்னு சொல்லிட்டு ஒரு எம்பி இருக்காரு, திமுகவுடைய முன்னாள் ராஜ்யசபா எம்பி, அவர் போஸ்டே போட்டிருக்காரு. அப்படி என்ன காரணம்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ரஷ்யா கிட்டேருந்து குறைந்த விலைக்கு இந்தியா எண்ணெய் வாங்குகிறது. ஆனால் அதனுடைய பலனை மக்களுக்கு தராமல் நீங்கள் அம்பானிகளுக்காகவும் அதானிகளுக்காகவும் தருகிறீர்கள். இதனால் பலன் அடைவது யார் என்றால் பிராமணர்கள் அப்படின்னு அமெரிக்காவிலிருந்து ஒருத்தர் கிறுக்குப்பைய பேசினா, அந்த கிறுக்குப்பைய பேசினது இந்த கிறுக்குப்பைய எடுத்து போஸ்டாக எழுதிட்டு இருக்கான். பார்த்தீங்களா? இதுதான் காரணங்க. எல்லாத்துக்கும் காரணம் மோடி அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் காரணம் பாப்பான். அதை சொல்லிட்டா இங்கே எல்லாரும் எல்லாத்தையும் நம்பிடுவாங்க. அதுக்கு மேலே அப்பீலே கிடையாது. எவனும் எதிர்பேச்சு பேச மாட்டான். பேசினா அப்புறம் அவனை வந்து பாப்பான் அடிமை, சங்கி, ஆரி அடிவருடி, RSSகாரன், இப்படி எல்லாம் முத்திரை குத்திடலாம் இல்லையா? அதனால் எவனும் ஒரு வார்த்தை பேச மாட்டான் இனிமேல். இவங்க என்ன சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு அடிமை கூட்டம் இருக்குது இவங்ககிட்ட. கொத்தடிமை கூட்டம், முட்டாள் கொத்தடிமை கூட்டம். அந்த முட்டாள் கொத்தடிமை கூட்டத்துக்கு அவங்களுக்கு எதுவும் தேவையே இல்லை. யார் என்ன சொன்னாலும் நம்புவாங்க. ஏங்க, ஸ்டாலின் சொல்கிறதையெல்லாம் நம்புறாங்க, ஸ்டாலின் ஜெர்மனி போயிட்டு முதலீடு வருதுன்னு சொல்கிறதையெல்லாம் நம்புறாங்கன்னா அப்புறம் அவங்க எவ்வளோ எப்பேற்பட்ட முட்டாளாக இருக்கணும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட கூட்டத்தை தான் இவங்க வளர்த்து வச்சிருக்காங்க. எந்த எதிர்கேள்வியும் கேட்காமல் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கிட்ட இவங்க என்ன வேணால் பேசலாம். அந்த கூட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு, மீடியாவை கையில் வைத்துக்கொண்டு, ஒட்டுமொத்த கட்சிகளையும் வளைத்து, ஏன்னா இங்கே வந்து பாஜகவுக்கு ஆதரவாக யாருமே பேச போகிறது இல்லை. இன்னைக்கு திமுக இடதுசாரிகள் சொல்லக்கூடிய இதே பொய்யை சீமான் நாளைக்கு சொல்லுவார், விஜய் நாளைக்கு சொல்லுவார், ஏன் அதிமுக கூட அதையே தான் திரும்ப சொல்லுவாங்க. அவங்க பூசி மெழுகுவாங்க. திருப்பூர் மக்களை காப்பாற்றும் விதமாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பூசி மெழுகி சொல்லுவாங்க. ஒரு பயம் உண்மையை சொல்ல மாட்டான். அதுதான் இவங்களுக்கு தைரியம். ஸோ இந்த விவகாரத்தில் உண்மையே மக்கள் தெரிஞ்சுக்கணும். உண்மையை தயவு செய்து உங்களுக்கு தெரிந்த உண்மையை எடுத்து சொல்லுங்கள். அது உண்மையாக இருக்கணும். எங்கிருந்து இன்ஃபர்மேஷன் வருதுன்னு பாருங்கள். ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் எடுத்து சொல்லுங்கள். நான் சொன்ன கண்டிஷன்ஸ் மட்டும்தான், அதை மட்டும் தெளிவாக எடுத்து சொல்லிகிட்டே இருங்க. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. அதை சொல்லலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுதான் நம்மளுடைய வேலை. மக்கள் வந்து அதை மீறி இந்த ஏமாத்துற கூட்டத்துக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க தலையெழுத்து, அதில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.